கை இருக்கு. இன்னொரு வசனத்தில் குல்லுமன் அலைஹா ஃபான் வ யப்கா வஜ்ஹு ரப்பிக், எல்லாம் அழிந்து போய்விடும், உங்கள் ரப்புடைய முகம் மட்டும் இருக்கும். அல்லாஹ் முகம்னு சொல்லிவிட்டான்ல. ஏப்பா முகம்னு சொல்லிட்டா முகமா? அது எவ்வளோ பெரிய விபரீதத்தை கொடுக்குது முகம்னு சொன்னால். ஏன் அங்கே என்ன இருக்குது? எல்லாம் அழிந்து போய்விடும், அல்லாஹ்வுடைய முகம் மட்டும் இருக்கும். நீங்கள் வஹாபிகளே முகம் என்றால் முகம் என்கிறீர்கள், இதில் வேற அல்லாவுக்கு கை இருக்கிறதுன்னு சொல்லிக் கொள்கிறீர்கள், அல்லாவுக்கு கால் இருக்கணும்னு சொல்றீங்க. முகம் மட்டும் இருக்க மற்றதெல்லாம் அழியும் சொன்னால் அல்லாவுடைய கை அழியுமா? அல்லாவுடைய கால் அழியுமா? என்ன பேசுறீங்க நீங்கள்? அப்போ அங்கே முகம் என்றால் அல்லாவுடைய உள்ளமை என்று அர்த்தம். எல்லாம் அழிந்து போய்விடும். வயபுகா வஜுஹு ரப்பி, உங்கள் ரப்புடைய உள்ளமை மட்டும் இருக்கும், அதற்கு அழிவில்லை. அப்படிதான் அர்த்தம் வைக்கணும். இதை இலக்கியம். வஹாபிகளுக்கு குர்ஆனும் புரியாது, ஹதீஸும் தெரியாது, இலக்கணமும் தெரியாது, இலக்கியமும் தெரியாது. அதனால வந்த வேணாம். இலக்கணத்தோடு பேசுகிற நடுவு நம்மகிட்ட இருக்குதுல்ல. நம்ம கூட சொல்லுவோம், வரா இருந்தாங்க உங்கள் முகத்துக்காக பார்க்குறேன் சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? உங்கள் முகத்துக்காக பார்க்குறேன்டா என்ன அர்த்தம்? உங்களுக்காக பார்க்குறேன்னு தான் அர்த்தம். இல்லை உங்கள் முகத்துக்காக பார்க்குறேன்னு சொல்லிவிட்டாரு அப்படின்னு அர்த்தம். உங்கள் கைக்காக பார்க்கல, உங்கள் காலுக்காக தான் பார்க்கல, உங்கள் முகத்துக்காக தான் பார்க்குறேன் அப்படி அர்த்தமா? என்னப்பா கோவத்தில் சொல்லுவார், இனிமேல் என் முகத்தில் முழிக்காதப்பா அப்படிம்பாரு. அப்படின்னு என்ன அர்த்தம்? உங்கள் கைக்கு முன்னாடி வந்து நின்றுக்கிறேன், உங்கள் கால்கிட்ட வந்து நின்றுக்கிறேன், முகத்தெல்லாம் முழிக்கக்கூடாது நீங்கள். இல்லை என்கிட்டேன்னு வராதேன்னு அர்த்தம். முகம்னு சொல்கிறாரு, அவரே நாடுகிறார். இருக்கிறா இல்லையா நடைமுறையில்?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்துல சகோதரர் இஸ்மாயில் ஷரீஃப் அவங்க வந்து சகோதரர் ஷேக் அப்துல்லா ஜமாலி அவங்களுடைய ஒரு வீடியோவை போட்டிருக்கிறாங்க, யூடியூப் லிங்கை போட்டிருக்கிறாங்க. அதுல வந்து இறைவனுக்கு உருவம் உண்டா அப்படிங்கிற ஒரு தலைப்புல வந்து ஒரு சில செய்திகளை சொல்றாங்க. அதுல வந்து ஆரம்பமாக சொல்லக்கூடிய நேரத்துல வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி தர்கால காட்டி பயங்காட்டி வந்து அல்லாவுக்கு உருவத்தை கற்பிச்சுட்டாங்க, அஹ் பச்சையா சிறுக்கு செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது செத்த புணத்தை வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஷேக் அப்துல்லா ஜமாலி அவங்க அல்லாவை ஒண்ணும் இல்லைன்னு சொல்றாங்க. அல்லாண்டா ஒண்ணுமே இல்லாதவன் அப்படின்னு ஒரு செய்தியை சொல்றாங்க. இது எப்படியெல்லாம் அவங்க சொல்றாங்கண்டா, அல்லாஹ் உண்டா என்ன அப்படிங்கிறத இவர்களுக்கு விளங்கவே இல்லை. அல்லாண்டா இவங்க என்ன செய்யறாங்க, ஒண்ணுமே இல்லாதவன், ஒண்ணுமே இல்லை அப்படின்னு விளங்கிட்டு புணத்துக்கு எல்லா சக்தியும் இருக்குது அப்படின்னு நம்பக்கூடிய, செத்து போன புணத்துக்கு சக்தி இருக்குது அப்படின்னு நம்பக்கூடிய ஒரு கொள்கையில இருக்கிறாங்க. அதாவது அதுல சொல்றாங்க, குர்ஆனை வந்து இலக்கியமாக நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நேரடி அர்த்தம் கொடுக்கக்கூடாது, இலக்கியமாக பார்க்கணும் அப்படின்னு. குர்ஆன்ல இலக்கியமாக சொல்லப்பட்ட விஷயங்களும் இருக்கிறது, நேரடியான வார்த்தைகளை கொண்டு சொல்லப்பட்ட விஷயங்களும் இருக்கிறது. அதை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற அந்த அறிவு ஷேக் அப்துல்லா ஜமாலிக்கு இல்லை. ஏன்னா தெளிவா நம்ம சொல்றோம், அந்த ஒரு அறிவு அவருக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம் சொல்றோம். அது போக வந்து ரெண்டு குர்ஆன் வசனத்தை தான் பிரதானமா காட்டுறாங்க. இது சம்பந்தமா சொல்வதற்கு முன்னாடி சில விஷயங்களை சொல்லணும். இந்த ஷேக் அப்துல்லா ஜமாலி அவங்களோட இறைவனுக்கு உருவம் உண்டா என்ற தலைப்புல வந்து நம்ம விவாதம் ஒன்று நடத்தணும். அதாவது நம்ம அமைப்பை சேர்ந்து என்ன செஞ்சோம், விவாதம் ஒன்று நடத்தணும். அதுல நம்ம கேட்டோம், இறைவனுக்கு உருவம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரே ஒரு செய்தியை காட்டுங்க அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். இறைவன் உருவமற்றவன், அவனுக்கு எந்த உருவமும் இல்லை, அவனுக்கு உருவம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியாக ஒரே ஒரு செய்தியை காட்டுங்க அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். அந்த விவாதத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் அவரால் அதுக்கு காட்டவும் முடியல. ஆனா இறைவனுக்கு உருவம் இருக்கிறது என்பதற்குண்டான ஏராளமான ஆதாரங்களையும் சான்றுகளையும் நம்ம என்ன செஞ்சிருந்தோம், காட்டியிருந்தோம். இது நம்ம தனியா நம்ம இன்ஷால்லா சொல்லுவோம். அது சம்பந்தமா நம்ம விரிவாக நம்ம பேசியிருக்கிறோம். அதையும் நம்ம என்ன செய்வோம், போட்டு விடுவோம். அதுல பிரச்சனை இல்லை. இப்ப இதுல வந்து ஷேக் அப்துல்லா ஜமாலி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதாவது இறைவன் சம்பந்தமாக வரக்கூடியதை மட்டும் இலக்கியமாகத்தான் விளங்கிக் கொள்ளணும், நேரடியாக விளங்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இதுவே முதல்ல வழிகட்ட கொள்கை. இறை எது இறைவன் வந்து தன்னை பற்றி எப்படி அவனை அறிமுகப்படுத்துறானோ அதை அப்படித்தான் நம்ம நம்பணும். நம்மளாக சுய விளக்கங்களை கொடுத்து என்ன செஞ்சிடக்கூடாது, இல்லாமல் ஆக்கிடக்கூடாது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, எதை இலக்கியமாக சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை இலக்கியமாக விளங்கணும். எது நேரடியாக சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை நேரடியாக விளங்கணும். நேரடியாக சொல்லப்பட்டது இலக்கியமாக விளங்கக்கூடாது, இலக்கியமாக சொல்லப்பட்டது நேரடியாக விளங்கக்கூடாது. இப்ப முடிச்சு போடுதல் அப்படின்ட்டு ஒரு வார்த்தையை எடுத்துக்கிறோமே. இப்ப கயிறு இருந்தா கயிறுல முடிச்சு போடுறது நமக்கு தெரியும். நாவுல முடிச்சு போடுறதுன்னு வந்தா என்ன முடிச்சு போடுறது? நாக்கை பிடிச்சி முடி கயிறை முடிச்சு போடுற மாதிரி நாக்கை முடிச்சு போடுறதா? இல்ல. கயிறுல முடிச்சு போடுறதா இருந்தா ரெண்டு கயிறு கயிறுல முடிச்சு போடுறது நமக்கு விளங்கும். நாக்குல முடிச்சு போடுறதா இருந்தா ஏதோ ஒரு திக்கு கொன்னல் அப்படின்னு விளங்கிக்கிறணும். இது இது குர்ஆன்லயே இது சம்பந்தமா சொல்லப்படுது. என்ன சொல்லப்படுது அப்படின்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து ஒரு துவா செய்வாங்க. என்ன செய்வாங்கன்னா, எல்லாம் என் நாவில் உள்ள முடிச்சு அவிழ்த்தி விடு அப்படின்னு கேட்பாங்க. ரப்பி ஸ்ரஹ்லி சத்ரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. எனது நாவில் உள்ள முடிச்சு அவிழ்த்து விடுன்னு கேட்பாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க நாக்குல முடிச்சா போட்டுருந்துச்சுன்னா முடிச்சு போடல. அவர்களுக்கு ஏதோ ஒரு கொன்ன வயிற்றுக்கு ஏதோ இருந்திருக்குது, அதை நான் பேசுவதற்கு ஒரு சீராக ஆக்கி வை அல்லா அப்படின்னு கேட்டாங்க. இப்ப கயிறுல முடிச்சு போடுறதுண்டா கயிறுல முடிச்சு போடுறதான். அதுல வந்து கயிறுக்கு திக்கு இருக்குதா? திக்குலாம் இல்லை அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், பார்க்கணும். அப்ப இந்த மாதிரி வந்து இலக்கியமாக வரக்கூடிய விஷயங்களை இலக்கியமாகவும், அதாவது நேரடியாக வரக்கூடிய விஷயங்களை நேரடியாகவும் நம்ம என்ன செய்யணும், பார்க்கணும். இதை நம்ம முதலாவதாக விளங்கிக் கொள்ளணும். அதே மாதிரி வந்து இந்த கயிறு சம்பந்தமாக வெள்ளை கயிறு கருப்பு கயிறுன்னு வருது. வெள்ளை கயிறு கருப்பு கயிறு எதை குறித்து வருது அப்படின்னா இரவை குறித்து வருது, வெண்மையை குறித்து வருது. இது ரெண்டும் சம்பந்தமாக வருது. ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு எதிரியா வந்தார்களா இல்ல வித்தைக்காரர்கள், அவங்க கயிறை போட்டாங்க. கயிறை போட்டாங்கன்னா இருட்டு கயிறை போட்டாங்களா, வெளிச்ச கயிறை போட்டாங்களா? அப்ப இது ரெண்டும் என்ன செய்யணும், நேரடியாக வரக்கூடியதை நேரடியாகவும் இலக்கியமாக வரக்கூடியதை இலக்கியமாகவும் விளங்கிக் கொள்ளணும். அப்படித்தான் நம்ம பார்க்கணுமே ஒழிய எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான அர்த்தத்தையும் கருத்தையும் கொடுத்துடக்கூடாது, அது வழிகட்டு போயிடும். இப்ப உதாரணமா நீங்க பாருங்க, ஷேக் அப்துல்லா ஜமாலி சொல்லிட்டு உளறி மாட்டிக்கொண்ட விஷயம். இதுல வந்து என்ன சொல்றாருன்னா, சூரத் ரஹ்மான்ல வரக்கூடிய வசனம், குல்லுமன் அலைஹா ஃபான் வ யபுகா வஜூ ரப்பிக துல் ஜலாலில் வல்லிக்ராம். அதாவது உமது இறைவனுடைய முகத்தை தவிர அனைத்தும் அழிந்துவிடும் அப்படின்னு வருது. மேன்மை மிக்க கண்ணியமிக்க உமது இறைவனுடைய முகத்தை தவிர அனைத்தும் அழிந்துவிடும் அப்படின்னு வருது. அப்ப முகத்தை தவிர அப்படின்னா அப்ப கைகள்லாம் அழிஞ்சு போயிருமா அப்படின்னு கேட்கிறாரு.
கேட்டுட்டு அவரே சில உல உதாரணங்களை சொல்றாரு. அந்த உதாரணங்கள் சொல்லி என்ன செய்யறாருன்னா மாட்டிக்கிறாரு. இப்ப இந்த இந்த வீடியோவிலே மாட்டிக்கிறாரு. என்ன அப்படின்னா, உங்க முகத்துக்காகத்தான் நான் பாக்குறேன்டா, அப்ப கைக்காக பார்க்கலையா, அப்ப காலுக்காக பார்க்கலையா? முகத்து முகத்தினுடைய நாட்டம் என்ன? அவருக்காக அப்படிங்கிறது தான். உங்களுடைய முகத்தை உங்க முகத்துல முழிக்க மாட்டேன் அப்படின்னா முகத்துல முழிக்க மாட்டேன், கையில முழிக்கலாமா, காலில் முழிக்கலாமான்னு ஒரு லூசுத்தனமான ஒரு வாதத்தை வச்சுட்டு அதனுடைய நாட்டம் என்ன? உங்களுக்காகத்தான், அது முழு மனுஷனுக்காக அப்படின்னு அர்த்தம். அப்ப இறைவனுடைய முகத்தை தவிர அனைத்து மலைந்து கொண்டா இறைவனுக்கு அழிய மாட்டான், இறைவனுடைய அனைத்து தோற்றமும் அழியாது, அதன் அர்த்தம். அவரே என்ன செய்யறாரு, உளறி மாட்டிக்கொண்டாரு அப்படிங்கிற விஷயத்தை நீங்க என்ன செய்யணும் பார்க்கணும். அதுபோக வந்து இந்த லைசக மிதிலி செய்வுன், அவனை போன்று எதுவும் இல்லை, குஃபுவன் ஆகாது, அவனுக்கு நிகராக எதுவும் இல்லை. இந்த ரெண்டு வசனத்தை வைக்கிறாங்களா இல்லையா? இதுல வந்து இறைவனுக்கு உருவம் இருந்துட்டா நம்ம வந்து உருவம் கொடுத்துட்டோம், கற்பிச்சிட்டோம், அல்லாஹ் உருவத்துக்கு இந்த மாதிரி வந்துட்டான் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வராங்களா இல்லையா? இறைவனுடைய படைப்புல வந்து உருவம் இல்லாத படைப்பும் இருக்குதா? அப்ப என்ன செய்விய? காற்றுக்கு உருவம் இருக்குதா? அப்ப உருவம் இல்லைன்னு சொன்னா காற்று மாதிரி ஆயிட்டான் அர்த்தம் வந்துருமா இல்லையா? அப்ப அவனை போல எதுவும் இல்லைன்னா அப்ப காற்று மாதிரி இருக்கிறான் அப்படின்னு அர்த்தமா? இந்த மாதிரியான அறிவற்றத்தனமாக பேசக்கூடிய பேச்சை வந்து ஷேக் அப்துல்லா ஜமாலியினுடைய பேச்சுல நீங்க என்ன செய்யலாம், நிறைய பார்க்கலாம். நிறைய பேச்சுகள் அப்படித்தான் பேசுவார். இறைவன் படைச்ச படைப்புல உருவமுள்ள படைப்புகளும் இருக்கிறது, உருவமற்ற படைப்புகளும் இருக்கா இல்லையா? காற்று அல்லாஹ் படைச்சிருக்கான், காற்றுக்கு உருவம் இருக்குதா? இல்ல. அப்ப உருவம் இல்லைன்னா அப்ப அல்லாஹ்க்கு உருவம் இல்லைன்னு சொன்னோம்னு வைங்களேன், அப்ப காற்று மாதிரி அல்லாஹ் அப்படின்னு அர்த்தம் ஆயிருமா? அப்ப காற்று மாதிரி அல்லாண்டா அப்ப காற்று வணங்குறீங்களா நீங்க? அப்ப காற்று மாதிரி அல்லாண்டா அப்ப வந்துருத, சமமா வந்துருத. அவனை போல எதுவும் இல்லைண்டா அவனுடைய ஆற்றல், சக்தி, வல்லமை நிகர், அவனுக்கு நிகராக உலகத்தில் எதுவுமே இல்லை. எல்லாமே அவன் படைக்கப்பட்டது, அவனால் படைக்கப்பட்டது. அவன் தனியாக உள்ளவன், தனித்தவன். அவன் யாரையும் அவன் வந்து யாரும் படைக்கவில்லை, யாருக்கும் பிறக்கவும் இல்லை, யார் யாரும் அவனை பெறல, அவன் தனித்தவன். அப்ப உலகத்தில் உள்ள படைப்புகள் எல்லாமே அவன் படைத்தது. அவன் படைத்த படைப்புகள்ல எப்படி உருவம் இருக்கிறதோ அது மாதிரி உருவம் இல்லாத படைப்புகளையும் அல்லாஹ் படைச்சிருக்கிறான் அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். அப்ப அப்படி பார்த்தா இது என்னது, இவருடைய வாதம் மொத்தம் அடிபட்டு போயிடும். இந்த உருவம்னா மனுஷனுக்கு உருவம் இருக்கு, ஆட்டுக்கு உருவம் இருக்கு, மலை மலைக்கு உருவம் இருக்குது, மரத்துக்கு உருவம் இருக்குது அப்படின்னா காத்துக்கு உருவம் இல்லையே. உருவம் இல்லைன்னா உருவம் இல்லாத மாதிரி அவனை படைப்பு வந்துட்டா அது ஒப்பாயிருமே. அதனால வந்து இவருடைய வாதம் அடிபட்டு போயிடும். அடுத்து என்ன அப்படின்னா அந்த நரகத்தை பத்தி சொல்றாரு. நரகத்துல வந்து நரகவாசிகளை தூக்கி போட்ட உடனே இன்னும் இருக்குதா இன்னும் இருக்குதான்னு கேட்கும். அப்ப அல்லாஹ் வந்து தன்னுடைய பாதத்தை அது மேல வைப்பான், வச்சா அது வந்து போதும் போதும் அப்படின்ட்டு சொல்லிடுறேன். அப்ப பாதம்னா என்ன, அது சொல்லவே இல்லை, என்னன்னு சொல்லவே இல்லை. ஆளுமையை வச்ச ஆளுமை அப்படின்னா என்ன? ஆளுமைன்னா என்ன? அங்க என்ன ஆளுமை, என்ன என்னத்த ஆளுமையை கொடுப்பீங்க நீங்க? அல்லாஹ் தன்னுடைய பா அதுல என்ன செய்யறாருண்டா, அப்ப அல்லாஹ் நரகத்துக்கு போயிட்டான். இது வந்து கேணத்தனமான ஒரு பேச்சா இல்ல? நரகத்தை படைச்சிருக்கிறவன் அவன், அவனுடைய ஆணைக்கு இணங்க அவனுடைய கட்டளைக்கு இணங்க தான் செயல்படுது. அவன் வச்சு ஒரு அழுத்த அழுத்தக்கூடிய நேரத்துல திணறுது. அது அது என்ன செய்யுது, திணறி என்ன செய்யுது, போதும் போதுங்குது. அப்ப அதனால அல்லாஹ் நரகத்துக்கு போயிட்டான் அர்த்தமா? தன்னுடைய வல்லமையை அதுல காட்டுறானா, தன் பாதத்தை வைத்து வல்லமையை காட்டுறானா, அவன் நரகத்துக்கு போயிட்டானா? இப்படி லூசுத்தனமா பேசக்கூடிய ஆளை வந்து உலகத்துல எங்கேயாவது நீங்க பார்த்துருக்கிறீங்களா?
பார்த்திருக்கவே முடியாது. அப்படியான ஒரு பேச்சை பேசக்கூடியவரா என்ன செய்யறாரு ஷேக் அப்துல்லா ஜமாலி இருக்கிறாரு. அடுத்து வந்து அரசின் மீது அல்லாஹ் அமர்ந்தான் அப்படின்னு அப்படிதான் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் என்ன சொல்றான்? ஆறு என்னது வானம் பூமியை வந்து ஆறு நாளில் படைத்தான், பின்பு அரசின் மீது அமர்ந்தான். அமர்ந்தான் அல்லாஹ்வே சொல்றான். இந்த அமருதல் இஸ்தவா அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து ஒரு பொருளோட குறிப்பிட்டு, அது வந்து உயரமாக இருக்கக்கூடிய ஒரு பொருளை குறிப்பிட்டு குதிரையின் மீது அமருதல் அப்படிங்கிறதா இஸ்தவானதா வரும். ஒட்டகத்தின் மீது அமருதல் இஸ்தவானதா வரும். உயரமான ஒரு இடத்தின் மீது அமருதல் அதுக்கு இஸ்தவானதா வரும். இஸ்தவா என்றால் உயரமான இடத்தையும் சேர்த்து வறுமையானால் அதன் மீது அமருதல் அப்படிங்கிறது ஒரு திடப்பொருளோடு சேர்ந்து வருந்தா அப்படித்தான் வரும். அப்ப அரிசை பொறுத்தளவுக்கு அதற்கு என்று ஒரு எடை இருக்கிறது, அதுக்கு என்று ஒரு நிழல் இருக்கிறது, அதற்கு என்று தூண்கள் இருக்கிறது, கால்கள் இருக்கிறது. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அரசனுடைய தூணை பிடித்தவர்களா நிற்பார்கள் என்று ஹதீஸ் இருக்குது. அரசுக்கு என்று எடை இருக்கிறது. எடை அரசினுடைய எடை அளவுக்கு எங்களுடைய பாவத்தை மன்னிச்சிடல அப்படின்னு எல்லாம் கேட்க சொல்றான். அப்ப அரசுக்கு என்று ஒரு எடை இருக்கிறது, அது வான பூமியை விட விசாலம் பிரம்மாண்டமாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது என்றால் அரசின் மீது அமர்ந்தான் என்பதுதான் அவருடைய அர்த்தம். அப்ப அரசின் மீது அமர்ந்தான் என்றால் அரசு அல்லாஹ் அரசுல உட்கார வச்சுட்டாங்க. உட்கார்ந்து இருக்கிறவன் வந்து நான் உட்கார்ந்து இருக்கணும்னு சொல்றான். நாங்க ஏன் உட்கார வைக்கிறோம்? நாங்களா அவனை போய் உட்கார வைக்கிறோம்? அவன் தான் நான் அரசுல உட்கார்ந்து இருக்கிறேன்னு சொல்றான். அப்ப அரசின் மீது அமர்ந்தான் அப்படின்னு வருது. ஃபௌகுஹும் யௌமைதின் சமானியா, அந்த நாள்ல வந்து அரசை வந்து எட்டு பேர் சுமந்திருப்பார்கள். எட்டு பேர் சுமந்திருப்பார். நானா சொன்னேன், அல்லாஹ் தானே சொல்லியிருக்கிறான். அப்ப எட்டு பேர் அல்லாஹ் தூக்கிடுவாங்களா? எட்டு பேர் அவ்வளவு பலம் பொருந்தி எட்டு வானவர்களை வைத்து தூக்கி வச்சு கம்பீரமாக உட்கார்ந்துருக்கிறான், உட்கார்ந்து ஆட்சி செய்யறான். வஜா ரப்புக்கு அவள் மலக்கு சஃபன் சஃபா, வானவர்கள் புடைசூழ உமது இறைவன் வருவான் அப்படின்னு அவன் தான் சொல்றான். சொன்னவன் சொல்லும் பொழுது நமக்கு என்னங்க இருக்குது? நீ ஏன் இல்லாத விளக்கத்தை கொண்டு போய் கொடுக்குற? இலக்கியம்ங்கிற பேரில் வந்து என்னென்னமோ உளரக்கூடிய காட்சி தேவைகளை உங்களுக்கு என்னத்துக்கு தேவை இது? அப்ப என்ன செய்யணும்? அல்லாஹ் அவனுக்கு சொல்றான். அல்லாஹ் வந்து தனக்கு கை இருக்குதுன்னு சொன்னா கை தான் இருக்குது. ஆதமை ரெண்டு கையால் படைத்தான்னா ரெண்டு கையால் அவன் படைச்சிருக்கிறான். படைச்சவன் தானே படைச்சவன்னு சொல்றான். அப்ப கையின்று வரக்கூடிய இடத்துல கையின்னு கொடுக்கணும். அது போல சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இந்தியாவுடைய உதாரணமா வச்சுக்கிறோமே, இப்ப நரேந்திர மோடி சொல்றாரு இந்தியாவுடைய ஆட்சி என் கையில இருக்கிறது அப்படிங்கிறாரு. இந்தியாவே என் கையில தான் இருக்கிறது அப்படிங்கிறார். இந்தியா அவர் கையிலேயா இருக்குது? இல்ல. அப்ப ஆட்சி அதிகாரத்தை குறிக்கக்கூடியதான். அப்ப இலக்கியமாக சொல்லப்படக்கூடிய இடத்துலதான் இலக்கியத்தை சொல்லணுமே ஒழிய எல்லா இடத்துலையும் சொல்லக்கூடாது. என் கையில் பேனா இருக்கிறது அப்படின்டா அது இலக்கியமா? என் கையில் டீ கப்பு இருக்கிறது அப்படின்றது இலக்கியமான இலக்கியம் கிடையாது. அப்ப நேரடி வாசகங்களை கொண்டு வரக்கூடிய விஷயங்களுக்கு நேரடி அர்த்தம் தான் கொடுக்கணும். இலக்கியமாக வரக்கூடிய விஷயங்களுக்கு தான் இலக்கியமாக கொடுக்கும். உதாரணமா வந்து இவன் என்னுடைய வலது கைன்னு சொல்றான். இவன் என்னுடைய வலது கைண்டா என்னுடைய வலது கை அவனா? வலது கைன்னு என்ன அர்த்தத்துல சொல்றோம்? அது வந்து எனக்கு பக்கபலமா இருக்கக்கூடியவன், எனக்கு உதவி செய்யக்கூடியவன் அர்த்தத்துல சொல்லுவோம். என்னுடைய கையை வச்சு சொன்னேன், இது என்னுடைய வலது கைங்கிறேன். இதுக்கு என்ன அர்த்தம்? என்னுடைய வலது கைன்னு தான் அர்த்தம். இதுக்கு என்ன செய்ய முடியாது? இலக்கியம் கொடுக்கக்கூடாது. அப்ப அந்த மாதிரி எங்க நேரடி அர்த்தம் கொடுக்கணுமோ அங்க நேரடியாக அர்த்தம் கொடுக்கணும். எங்க இலக்கியமாக கொடுக்கப்படுதோ அங்க இலக்கியமாக கொடுக்கணும். இன்னும் சொல்ல போனா உதாரணமா பாருங்களேன், மேடையில் ஒரு சிங்கம் கர்ஜித்தது அப்படிங்கிறான். சிங்கம் கர்ஜித்ததுன்னா யார் கர்ஜித்தது? சிங்கமா வந்து கர்ஜிச்சு இல்ல. அப்ப சிங்கம்ல யாரு? ஒரு வீரமான ஒரு ஆள் பேசினார்னு அர்த்தம். காட்டில் ஒரு சிங்கம் கர்ஜித்தது அப்படின்னு சொல்றேன். அங்க ஒரு மனுஷன் பேசுறான்னு அர்த்தமா, சிங்கமே கர்ஜிச்சதுன்னு அர்த்தமா? அப்ப இடம் பொருள் ஏவல் தெரியாம இவர் என்ன செய்யறாரு? ஷேக் அப்துல்லா ஜமாலி என்பவர் உளர்றாரு. அதனால வந்து என்னது, இவங்க தான் இந்த பணத்தை வணங்கி கொண்டு, செத்து போனவர்களை வணங்கி கொண்டு, அவர்களை வணக்க அவர்களுக்கு தான் எல்லா அதிகாரமும் இருக்குன்னு வணங்கி கொண்டு அல்லாண்டா ஒண்ணும் இல்லாம சும்மா டம்மி ஆக்கிட்டாங்க. அல்லாண்டா ஒண்ணும் இல்லாதவன். ரசூல்லா சொல்றாங்க, நீ பாப்பியர்னு சொல்றாங்க. பாக்குறதுனால உருவம் இருந்தா தானங்க பார்க்க முடியும். மறுமை நாள்ல உங்க இறைவனை நீங்கள் பார்ப்பீர்கள். எப்படி வந்து சூரியனை வந்து எங்கு எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல், முழு நிலவை எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் பார்ப்பீர்களோ அது மாதிரி உங்கள் இறைவனை நீங்கள் மறுமை நாளில் பார்ப்பீர்கள் என்று சொல்லக்கூடிய நேரத்துல, அதே மாதிரி அல்லாஹ் குர்ஆன்ல பல்வேறு வசனங்கள் என்ன செய்றான், அல்லாஹ்வுடைய சந்திப்பை நிராகரிக்கிறீர்களா, அல்லாஹ்வை சந்திக்கக்கூடியதை நீங்கள் நிராகரிக்கிறீர்களா, சந்திக்கிறதுனா பார்க்கறதானே. இப்படி ஏராளமான வசனங்கள் இருக்கு. உஜூஹும் யௌமஇதின் நாளிரா இலா ரப்பிஹா நாளிரா. மறுமை நாள்ல சில முகங்கள் பிரகாசமாக இருக்கும், தங்களுடைய இறைவனை இரட்சகனை பார்த்து கொண்டிருப்பார்கள். அப்படியெல்லாம் குர்ஆன் வசனங்கள் இருக்குது. அவன் அழகான ஒரு முகம், அழகான ஒரு அவனுக்கு என்று ஒரு தனி அழகு இருக்கிறது. இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்பு ஜமால். அல்லாஹ் அழகானவன், அவன் அழகையே விரும்புகிறான். அப்ப அழகுண்டா ஒரு தோற்றம் இருந்தா அது ஒண்ணுமில்லாத எங்கெங்க இருக்குது அழகுலாம். அப்ப இவர் என்ன செய்யறாரு? மார்க்க மரியாதை மடத்தனமாக மக்களை வந்து புணத்தின் பக்கம் அழைக்கக்கூடிய, செத்து போனவர்களை வணங்குவதற்கு அழைக்கக்கூடிய ஒரு வழிகேடராக ஷேக் அப்துல்லா ஜமாலியை நம்ம பார்க்கிறோம். இறைவன் அவனுக்கு என்று ஒரு உருவம் இருக்கிறது, யாரும் பார்க்கல. பார்க்காதவனுக்கு நம்ம எப்படி கற்பனை பண்ண முடியும்? கற்பனை பண்ணக்கூடாது. கற்பனையாகவும் அப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது. அவனுக்கு என்று ஒரு கம்பீரமான ஒரு உருவம் இருக்கிறது, அழகான ஒரு உருவம் இருக்கிறது. அந்த உருவத்தை எந்த நபிமார்களும் பார்க்கல, யாரும் பார்க்கல. பார்க்கவில்லை என்பதனால் நமக்கு தெரியாது. தெரியாதே தெரியவில்லை என்றால் நம்ம கற்பனையும் பண்ணக்கூடாது. தெரியாத ஒண்ணு நம்ம கற்பனை பண்ண முடியுமா? கற்பனை பண்ணலாமா? கற்பனை பண்ணக்கூடாது. அப்ப மறுமை நாள்ல நல்லடியார்கள் மூமின்கள் பார்ப்பார்கள். இந்த மாதிரியாக பணத்தை வணங்கக்கூடியவர்கள் அந்த பாக்கியத்தை இழந்து விடுவார்கள் அப்படிங்கிறத மட்டும் என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால ஷேக் அப்துல்லா ஜமாலி என்பவர் மிகப்பெரிய ஒரு உளறலாக உளறி கொண்டு மக்களை வழிகேட்டின் பக்கம் அழைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை மட்டும் என்ன செய்யறோம், சொல்லிக் கொள்றோம்.